அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளிலும் கூட இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் ஒரு புதிய நாள், புதிய ஆண்டவருடைய வார்த்தையோடு நீங்கள் இந்த நாளை துவக்குங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்க ஆண்டவருக்குள் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் தொண்ணூற்றி இரண்டாம் வசனம். உமது வேதம் என் மன மகிழ்ச்சியாயிராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். ஆம் பிரியமானவர்களே, வேதமே வெளிச்சம் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆம், கட்டளையே விளக்கு. இன்று வேதம் வாசித்தீர்களா? தினந்தோறும் வேதம் வாசிக்கிற பழக்கம் உங்களுக்கு உண்டா? வேதத்தை வாசிப்பதும் அதை தியானிப்பதும் அதில் வாஞ்சையோடு யோசனையோடு அதில் பிரியமாயிருப்பதும் உங்களுக்கு நல்லது. ஒரு நாளும் வேதம் வாசிப்பதை அசட்டையாய் எண்ணிவிட வேண்டாம். நித்தமும் நீங்கள் கேட்கிற ஆண்டவருடைய வார்த்தை இந்த வேதத்தின் மூலமாகவே உங்களுக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தில் கிட்டத்தட்ட பத்து வருடங்களாக தேவனுடைய வார்த்தையை கொடுத்து கொண்டு வருவதற்கு தேவன் அடிமைக்கு கிருபை பாராட்டியிருக்கிறார். தினந்தோறும் நீங்கள் கேட்கிற இந்த வேத வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கை பாதையின் அஸ்திபாரம் என்பதை ஒரு நாளும் மறந்துவிட வேண்டாம். வேதத்தை வாசிப்பதினால் பலன் என்ன? நீங்கள் வேதத்தை வாசிக்கும் பொழுது தேவனுடைய சத்தத்தை அந்த வார்த்தைகள் மூலமாக உங்களால் கேட்க முடியும். தேவனுடைய சத்தத்தையும் அவருடைய சித்தத்தையும் விளங்கி கொள்ளுவதற்கு இந்த வேதமே அடிப்படை. மாத்திரமல்ல, இந்த வேதம் ஒரு கண்ணாடியைப் போல உங்கள் வாழ்க்கையின் முழு சரித்திரத்தையும் உங்களுக்கு வெளிப்படுத்திவிடும். உங்கள் தவறுகளை சுட்டி காட்டும், நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டிய வழியையும் உங்களுக்கு காண்பித்து கொடுக்கும். நடந்த பாதையையும் நடக்கின்ற பாதையையும் நடக்க வேண்டிய பாதையையும் உங்களுக்கு காட்டி கொடுப்பதே இந்த வேதம். எனக்கு அன்பானவர்களே, நித்தமும் வேத புத்தகத்தை வாஞ்சையோடு தாகத்தோடு வாசியுங்கள். இதில் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இது நம்முடைய கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாயும் இருக்கிறது. அது பேதைக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இருளில் நடக்கிறவனுக்கு வெளிச்சத்தை காட்டி நல்ல விதத்திலே அவன் இடறல் அடையாமல் நடப்பதற்கு வழிகாட்டியாக காணப்படுகிறது. ஒரு பக்தன் இப்படியா எழுதி வைத்திருக்கிறார்: ஆண்டவரே, நான் உபத்திரவப்படுவதற்கு முன்பே வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வேதத்தை, வேத பிரமாணங்களை காத்து நடக்கிறேன். நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனாலே உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். பார்த்தீர்களா? வேதம் நமக்கு வெளிப்படுத்துகிற காரியங்கள் அநேகம் அநேகம். இந்த காலை வேளையில தினந்தோறும் வேதத்தை எடுத்து வாசியுங்கள். எத்தனை துக்கமான நேரமாக இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பாதையை காட்டி கொடுக்கக்கூடியது இந்த வேத புத்தகமே. இந்த வேத புத்தகம் ஆண்டவருடைய வார்த்தை, அவருடைய உள்ளத்தின் வெளிப்பாடு, அவருடைய சித்தம், அவருடைய சத்தம். இந்த வேதமே உங்கள் வாழ்க்கையின் நன்மையான காரியங்களுக்கு உங்களை நடத்தி கொண்டு செல்லக்கூடிய தேவனுடைய வழிகாட்டியாக இருக்கிறது. இந்த காலை வேளையில கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கோ மிகுந்த சமாதானம் உண்டு என்ற வேத வாக்கியத்தின்படி உங்களுக்குள்ளே அந்த மெய் சமாதானத்தை கொண்டு வர தேவன் விரும்புகிறார். நித்தமும் வாசியுங்கள், வசனங்களை தேடி வாசியுங்கள், அதை தியானியுங்கள். உங்கள் வாழ்க்கையில அந்த வேத வசனங்களை அப்பியாசப்படுத்துங்கள். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டபடி நீங்களும் ஒரு பாக்கியவானாக பாக்கியவதியாக மாற இந்த வேதம் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக நித்தியத்திலே கொண்டு போய் சேர்க்கிறதாக காணப்படுகிற உங்கள் கையில் உள்ள ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை. இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஒரு நாளும் வேதத்தை வாசிக்கவும் தியானிக்கவும் நேசிக்கவும் மறந்து விடாமல் அதன் வழியே நடந்து உங்கள் வாழ்க்கை பாதையை வெளிச்சத்திற்குள்ளாய் மாற்றிக்கொள்ளுங்கள். கேட்ட வசனத்தை நான் நினைவுபடுத்துகிறேன். உமது வேதம் எனக்கு மன மகிழ்ச்சியாயிராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். ஆம், வேதமே உங்கள் மன மகிழ்ச்சி. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நித்தமும் நாங்கள் கேட்கிற சத்தியத்தை மாத்திரமல்ல, நித்தமும் உம்முடைய வேதத்தை வாசித்து அதை தியானித்து அதை நேசித்து அதன் வழியே நடக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருளுவீராக. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபையை என் ஆண்டவர் கொடுத்து வழி நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, வேதம் உங்களுக்கு மன மகிழ்ச்சி. ஆமேன்.